என் லைஃப்பில் இப்படி ஒரு திருவிழாவை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. முதல் முறையாக ஈரோடு மாவட்டத்தில் குருநாதசாமி திருக்கோயிலில் தான் இப்படி ஒரு திருவிழா நடந்தது.
இந்த சாபைத்தை காட்டிட்டா.
என் லைஃப்பில் இவ்வளோ குதிரையை நான் பார்த்ததே இல்லை. ஈரோடு மாவட்டத்தில் குருநாதசாமி திருக்கோவிலில் அந்தியூர் விசேஷம்னு சொன்னாலே வேறு லெவலாக இருக்கும். இங்கே வகையான பல வகையான குதிரைகள், மாடுகள், ஒட்டகங்கள் பார்த்து வியந்து போனேன். இங்கே பார்க்குறதுக்கு பலவிதமான அற்புதமான மாடுகள் எல்லாமே இங்கே, குதிரைகள் எல்லாமே இங்கே வந்திருக்கு. நீங்களும் மிஸ் பண்ணாமல் அடுத்த வருஷம் இந்த அந்தியூர் பண்டிகையில் வந்து நீங்களும் கலந்துக்காங்க.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குருநாதர் சுவாமி திருக்கோயில் வந்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு நடக்குதா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, டிராகன். இது இது கிங்கா? இதெல்லாம் நம்ம இது வரைக்கும் சுத்தம் இல்லை. இங்க மிகப்பெரிய ஒரு தூரி. நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? ராட்டினம். உங்க ஊர்ல ராட்டினம்னு சொல்லுவீங்களா? நம்ம இது வந்து ராட்டினம், பெரிய ராட்டினங்க பாருங்க. இது வேற ஃபர்ஸ்ட் டைம் இது வரைக்கும் நம்ம ஏறதில்லை, கண்ணில் பார்த்துருக்கோம். இங்க பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்டானது. இது மிக பெருசு,
அது ராக்.
இது ராட்டனம். இங்க இருக்கிறது ரயில். ரயில் ஆ ஆ சரி, ஓகே ஓகே. அப்படியே உள்ள போய் பார்க்கலாம் வா. ஆனா யாருமே இல்லை இந்த இடத்துல. இனிமேல் தான் வருவாங்களா? சரி சரி. இது என்னது? குட்டி டிராகன். குட்டி இது குட்டி டிராகன். இது சின்ன புள்ளிங்க, பெரிய ஆளுங்க. நம்ம இதுல கூட நம்ம விளையாண்டதே இல்லை, நம்மளுக்கு பயம், அதுதான் உண்மை. இது என்னது?
இது சேர் மாதிரி, இது பட்டர்ஃப்ளை மாதிரி,
சேர் ரோலரா? இது ரோ ஓ, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒய்ஃப் வந்து அவங்க ஊர்ல கூட்டு வந்து நம்மளை சுத்தி காட்டுறாங்க. இங்க பாருங்க, அவங்களும் ஈரோடு தான். இது
கப்பல் மாதிரி சுத்திட்டே இருக்கும்.
கப்பல் மாதிரி, வா சூப்பரா இருக்கு.
எல்லாமே ட்ரை பண்ணுவோம்.
ஒன்னும் இல்லாத ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற சரிதான்.
ஆ, இதுதான் பெரிய டிராகன்.
இதுவா? ஓ, இது டிராகன் பாருங்க, இப்படி மேலே போயிட்டு மேலே இப்படி வருங்கள, அது மாதிரி டிராகன் வேற லெவலா இருக்கு. இது என்னது? ஓ, இதுதான் அது நம்ம பாத்துங்களே. ஏ, இந்த கார். ஆமா, இது வந்து இது ஒரு கிணறு சொல்லுவாங்கல்ல, இது ஒரு பேரு டெத் ஆஃப் கிணறா ஏதோ ஒரு கிணறு. ஆ ஆ இது உள்ள காரு பைக் இதெல்லாம் இருக்கும், பார்க்கலாம் வாங்க உள்ள. Maruti car motor Maruti car motor cycle circus. அங்க பாருங்க கிணறு. இது வந்து
இவங்களா இருந்தா
மரண கிணறுன்னு சொல்லுவாங்க. பைக்ல பாரு எப்படி ஓட்டுறாங்க. இது மேல போய் பார்க்கலாமா? வாங்க. இப்ப இதுக்குள்ள நம்ம போலாம் வாங்க.
இங்க பாருங்க, யொவ்வா, இதுல எப்படிதான் பைக்கு கார்லாம் எப்படி ஓட்டுறாங்கன்னு தெரியல. படிக்கட்டு வழி நம்ம போறோம், வேற லெவலா இருக்கு. டாப்பு இங்க பாரு சிந்து, இங்க பாரு,
இதுதான் எங்க ஊரு.
இதுதான் உங்க ஊரா?
ஆ.
இது எங்க ஊர். இனிமேல் வேற வேற ஈரோட்டுக்கு சொந்தக்காரன் நானும் தான்.
ம்.
வாவ், இங்க பாருங்க, வேற லெவலா இருக்கு. இது கார் வந்து இது அப்படியே சுத்துமா இந்த வழிய, பைக்லயே சுத்துறாங்க. நம்மளா ஸ்பீடுன்னு ஒருத்தர் தெரியும்ல, இன்ஸ்டால ஃபேமஸ் ஆனவங்க, அவங்களாம் இதுல அப்படியே ரன்னிங்ல போவாங்க. இது கார்ல எப்படி சுத்துவாங்க பாரு, வேற லெவலா இருக்கு.
அது எல்லாம் பலகையாவே வச்சிருக்காங்க.
மரண கிணறு இதெல்லாம். இதெல்லாம் அப்படியே கீழே வெள்ளம், அவ்வளவுதான் முடிஞ்சு சோலி.
ஸ்லிப் ஆயிட்டா அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம எவ்வளவு ஹைட்ல இருக்கோம், இதுதான் ஹைட்டுன்னு நினைக்கிறேன். தூரி இங்க பாருங்க, மிகப்பெரிய தூரி. இதை ராட்டணும்னு சொல்லுவாங்க நம்ம சைடு. ஈரோடு சைடு வந்து தூரின்னு சொல்லுவீங்களா? இங்க பாருங்க, அது எவ்வளவு பெரிய தூரி, அது வேற லெவல். ஒரு வித்தியாச வித்தியாசமான தூரி. நம்ம ஊர்லாம் பார்த்துருப்போம், ஒரு நாலஞ்சு தான் இருக்கும். இங்க இவ்வளோ தூரி இருக்கு, எத்தனை இருக்குன்னு பாரு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஒன்பது பத்து பக்கமே பெரிய தூரியே இருக்கு. கிட்டத்தட்ட இதே மாதிரி தூரி, இதே மாதிரி தூரி ஒரு பத்து இருக்கு. சின்ன தூரிலாம் கணக்கே இல்லைங்க. பாருங்க, எப்படி ஒரு நூறு தூரி பக்கமாவது குறைஞ்ச பட்சமாவது இருக்கும். அந்த கடைசி வரைக்கும் இருக்கு. அந்த கடைசியில தான் குதிரை சந்தையில.
ஆமா.
வாங்க அங்க போலாம். ஃபர்ஸ்ட் இந்த தூரி எல்லாமே பார்த்துட்டாங்க. இப்போ வந்து கூட்டம் வந்து இல்லை, மோஸ்ட்லி ஈவினிங் தான் அதிகமாக கூட்டம் இருக்கிறதால எல்லாமே ஈவினிங் ரன்னிங்ல இருக்கும். இப்போ வந்து எல்லாம் சரி பண்ணிட்டு இருக்காங்க, ஏன்னா ப்ராப்ளமா இருக்கான்ட்டு எல்லாமே சரி பண்றாங்க. அங்க பாருங்க, அங்கெல்லாம் பாருங்க, உயிருக்கு உத்தரவாதமே இல்லை, எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே.
செக் பண்றாங்க.
நேற்று நேற்று தான் ஃபர்ஸ்ட் ஃபெஸ்டிவல் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து பதினாலு வியாழக்கிழமை. வேற லெவலா இருக்கு, த்ரில்லா இருக்கு. ஏ பயமா இருக்கு இதுல இறங்குறதுக்கே, அல்ல விடுது. இல்லை பைத்தியம், ரெண்டும் ஒரே வழி தான் போல. இங்க பாரு, திருவிழா திகில் வீடு. ஏ பேய் ரூமா? ஏ நான் வரலப்பா, எனக்கு நீ பண்ணு, நான்லாம் எனக்கு பேய்னாலே பயம், அது வேற விஷயம்.
ஆ.
பார்க்குறோம் பார்த்தீங்களா, தமிழ்நாட்டோட பிக்கெஸ்ட் குதிரை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாருங்க, குதிரை அப்படியே டான்ஸ் போடுது, ரெண்டே காலில் நடக்குது, அது வேற. இங்க ஒரு குதிரை, இங்க பாருங்க, அங்க ஒரு குதிரை இருக்கு. ஃபுல்லா குதிரை சந்தை தான்.
ம் டான்ஸ் போடுது.
எல்லாமே பண்ணும் குதிரை.
எல்லாமே பண்ணுமா?
ஆமா.
ஏ நீ போ தொலை வா. நீ அங்கே போ, அங்கே அங்கே போ, அங்கே பாரு. என்னடா அங்கே போ.
ஏ
இங்க பாருங்க குதிரை, எவ்வளவு வகையான ரகமான குதிரை. நம்ம சொன்னாங்கல்ல, ஆசியாவிலே மிகப்பெரிய குதிரை சந்தை அந்தியூர்ல தான் நடக்குது. இங்க பாருங்க, இப்ப பாக்குறோங்க பாத்தீங்களா?
இதெல்லாமே நாட்டு நம்ம நாட்டு குதிரை இதெல்லாம்.
இதெல்லாம் நாட்டு குதிரை, இதெல்லாம் நம்ம நாட்டு குதிரை. அதே
அதெல்லாம் வந்துட்டு காட்டுவாடின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாரஸ்ட்ல தான் இருக்கும்ல.
காட்டுவாடி ஃபாரஸ்ட்ல இருக்கிற குதிரையா? அது சூப்பரா இருந்துச்சுல்ல.
ஆ அந்த மாதிரி. ஆ மூணு லட்சம்.
மூணு லட்சம். ஆனா
ஆமா, அந்த அளவுக்கு பிராக்டிஸ்.
இங்க பாரு குட்டி, ஆ குட்டியா இருக்கு, அடிச்சிட்டு போகுது, உதைக்க போகுது. நல்லா இருக்கா? சரி.
நான் குதிரை கிட்ட பழக்கம்.
ஓ இங்க பாரு குதிரை வண்டி.
குதிரை வண்டி இருக்கும்.
ஆ ஆ சரி சரி.
ஒத்த குதிரை வச்சு ஓட்டுவாங்க இல்லையா, அந்த
அடிச்சு நவுத்திட்டு போதே மகளே.
ஒண்ணும் பண்ணாது.
ஆ ஏன் இன்னும் மூணு முடி மாதிரியே இருக்கு.
ஆ
சரி விட்டுரு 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 விட்டுரு. ஆ இடிக்க போதே வந்துரு.
இது இடிக்காது.
ஏய்
எப்போ பின்னாடி கால் மட்டும் தான் தூக்கும். அதெல்லாம் வந்து
அப்படியா? சரி சரி. இங்க பாருங்க குதிரை, எவ்வளவு வகையான குதிரைகள். இது எல்லாமே நாட்டு குதிரையா?
ஆ இதெல்லாமே நாட்டு குதிரை.
குதிரைக்கு தேவையான லாடம்லாம் இருக்கு.
ஆ இது வண்டி.
மாட்டு வண்டி இப்ப இந்த காலத்துல யாரையும் அதிகமா யூஸ் பண்ண பார்த்து கூட மாட்டாங்க இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ் எல்லாம். இப்ப நாம பாருங்க இங்க பாக்குறோம்.
குதிரை
இது லாடம்ல
லாடம்.
குதிரைக்கு தேவையான பொருள் எல்லாமே. இங்க பாரு குதிரை, மிகப்பெரிய குதிரை. ஏ ஒட்டகம்.
ஏய் நான் ஒரு சவாரி ரைடா? ஆ ஒரு டைம் ப்ளீஸ்.
ஏ இங்க பாரு குதிரை தூக்கி அடிச்சிட்டு போகுது. வா ஃபர்ஸ்ட் போலாம், வா ஃபர்ஸ்ட்.
ஆமா
இங்க பாருங்க ஒட்டகம்.
கேட்டு பாரு. சவாரி கூட்டு போவாங்க.
நம்ம ஒட்டகம்லாம் பக்கத்துல ஃபர்ஸ்ட் இப்பதான் நேர்லயே பாக்குறோம், அது வேற விஷயம்.
நான்லாம் பல டைம் பார்த்துருக்கேன். எங்க ஊர் சைடு அங்க வரும்.
ஆ உங்க ஊர் சைடு வருமா? உங்க ரோட்ல நடந்து போகல.
ஆ
ஆ பாத்தீங்களா மிகப்பெரிய ஒரு ஒட்டகம். நம்மளால ஒட்டகத்தை நேர்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கோம். இப்பனா இது மாதிரி எங்கேயும் பார்த்ததில்ல. இந்த ஒட்டகம் வந்து பெரிய ஆளுங்களுக்கு வந்து இரநூறுபா, இன்னும் சின்ன பசங்க இருக்காங்களே குட்டி பசங்க, அவங்களுக்குலாம் நூறுரூபா. அது பக்கத்துல குதிரை இருக்குல்ல, அந்த குதிரைக்கு வந்து அந்த குதிரைக்கு வந்து நூறுரூபா பெரிய ஆளுங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா. வாங்க அப்படியே பார்க்கலாம். இன்னும் வேற நிறைய தான் இருக்கு குதிரை. இந்த குதிரை சந்தை. அங்க ஒரு ஒட்டகம் இருக்கு, ரெண்டு ஒட்டகம் இருக்கு.
பாருங்க பாய், உனக்கு லக் இல்லை. எப்படி குதிரை பக்கடி நீ பக்கத்துலயாவது நிச்சுக்கலாம். ஏய் இடிக்கும் போதே வந்துரு. ஆ சூப்பரா இருக்குது, வா பாய் கட்டு வா. அப்படியே போ. எங்க பாருல குதிரை. ஆ ஆ குதிரை குட்டி. ஆ குட்டி தான். வா குதிரை சந்தை. இங்க பாருங்க குட்டி குதிரை. ம் குட்டிலாம் தரமாட்டாங்க, அம்மாவோட தான் தருவாங்க.
குதிரை குட்டி கலந்து
கலந்து குட்டியா? இதான் நாட்டு மாடல.
நாட்டுக்கு
வேணாமா போலாம். நீங்களாம் யூடியூப் போகிறோம் இவங்களாம். அப்படியே நம்ம வேற சைடுக்கு போகலாமா? மாடலு இது?
மாடலே இல்லைங்க.
ஆ ஆறு வயசு, ஆறு ஏழு வயசு.
ஆறு ஏழு
செமையா இருக்கு ஒயிட் கலர்ல.
கன்னியாகுமரியில் அதை வாங்கி
கன்னியாகுமரி. அதுதான் ரேஸ் குதிரைங்களா?
அதுதான்
பத்து பிரைஸ் ரேஸ் குதிரை. தொட்டு தொட்டு பார்க்கலாமாண்ணா? தொட்டு பார்க்க அப்படியே எட்டி பார்த்து சாமி. அவ்வளோதான். ஆ போதும் போதும். ஆ நல்லா இருக்கு. இடிக்க இந்த தூரின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் இங்க ராட்டனம், பெரிய ராட்டனம். பாக்குறதுக்கு என் மேலேயே அவ்வளோ சுத்தலாம். நான் வர மாட்டேன், நீ ஒண்டியா போயிட்டு வா.
வாய்ப்பில்ல.
எனக்கெல்லாம் பயம்.
வா
இவ்வளவு பெருசுல
வா போலாம்.
நான் வரலப்பா. இவ்வளவு பெருசுல நான்லாம் வந்து அவ்வளவுதான் அள்ளு விட்டுருப்பாங்க பாரு.
வா, ஒண்டி போனா நல்லா இருக்கும்.
வாந்தி எடுத்துட்டுனா வாந்தி எடுத்துட்டுனா போயிட்டு வரியா? பாரு ஆட்டம் அவ்வளவுதான். ஈவினிங் ஆறு ஆறா இங்க பாரு எவ்வளவு ஸ்பீட்ல சுத்துது பாருங்களேன். மக்களை நம்ம பாக்குறோம் பாத்தீங்களா? இந்த ராட்டனத்துல ஒரு ஆளுக்கு நூறு ரூபா, ஒரு ரெண்டு பேருக்கு இரநூறு ரூபா ஆகுது. எனக்கு மேல போனாலே செம்ம பயமா இருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப அல்லு விடுது. உங்க லைஃப்ல உண்மையா நான் போனதே இல்லை. என் ஒய்ஃப் ரொம்ப கம்பல் பண்றாங்க. பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். பயமா இருக்கு மக்களே. பெரிய ராட்டினம் இங்க பாருங்க, பாக்குறதுக்கே அல்லு விடுது. இந்த லைஃப்ல ஒரு டைம் கூட போனதே இல்லை.
செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
இவங்க சாபயத்தை காட்டுறா பரவா. வாங்க மேல போய் பார்க்கலாம்.
வா சீக்கிரம், ரொம்ப பயமா இருக்கு. போய் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்ட்டு மேலே. ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மெரி பெரிய தூரியில் ஏற போகிறோம். பார்க்கலாம், பயம் கொஞ்சம், ரொம்பவே பயம்தான். மேலே போய் பார்க்கலாம். அப்படியே மேலே போய் காட்டு. வா, செம்மையா இருக்குது, ரொம்ப பயமா இருக்கு. கவரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏ புடிடி,
மாட்டேன்.
ஏய் ஏ புடிச்சுக்கா.
இறங்கு போற, அதான் வேற லெவல்ல இருக்கும். மாமி பாய் கண்ணு மூடாது, நல்லா இருக்காது.
கண்ணை முடிப்பேன், கண்ணை முடிப்பேனே. ஏ இன்னும் மேல போலடி,
அவ்வளவுதான் மேல, இதுதான் மேல.
எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
இறங்கு போறோம்.
ஏய் நீ ஏன் ஆட்டாத,
ஆட்டுவே. நெஞ்சுக்குள்ள ஒரு பீஸ் எப்படி இருக்கு?
பயமா இருக்கு. சாமாயிட்ட காட்டுற பரமா. டேய் நான் என் சிலம்பு ஒரு டைம் சின்னதா கூட்டு போனா செம்ம பயம் ஆயிருச்சு.
அது நீங்க பசங்க கம்மி பீஸ், நாங்களாம் அப்படி இல்ல. எப்படி இருக்கு?
ஏ இன்னும் பாஸ்டா சுத்துமா?
இப்ப இறங்கு பாருங்க, அதான் எமோஷனல் ஃபீலிங்.
நானே கண்ணே முடிப்பேன். ஏ இங்க பாருங்க, ஓவரால் சிட்டி. தேனி கேட்டி வா சாமி. ஏய் ஏய் இங்க பாரு, கை அதிருது. இங்க பாரு சின்ன கை அதிருது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
அப்பா
இதுக்கு ஏன்டா இந்த கத்து கத்துற பைத்தியம்?
பைத்தியக்காரி எடுக்குதா?
அவ்வளவுதான்.
இங்க பாரு, கை அதிருது. இனிமேல் வரக்கூட மாட்டேன். அப்படியே கிளம்பிரு பஸ், அப்படியே கிளம்பு. புரியா?
எப்படி ஃபீல் பண்ணீங்க? நல்லா இருந்துச்சா?
சிந்து சாபைத்தை காட்டிட்டா. நூறு ரூபா இந்த ராட்டினம். இங்க பாருங்க, மேல காட்டு, இங்க பாரு. இதுல ஒரு டைம் கூட நான் லைஃப்ல போனதில்லை இவ்வளவு வருஷத்துல. ஃபர்ஸ்ட் டைம் சிந்து ரெக்கமெண்ட்ல உள்ள போனா சாபைத்தை காட்டிட்டா.
நீங்க தானே ட்ரெக்கிங் ட்ரெக்கிங் அவ்வளவு தூரம் மலை ஏறுறீங்க, இது என்ன, இது சிம்பிள் தானே.
ஏய் இதெல்லாம் ரொம்ப பயம். ஆஹா, நம்ம மேலே ஏறும் போது கீழே சாஞ்சா என்ன ஆகும்? அப்படியே மைண்ட் ஆயிரத்தி எட்டு ஓடும். அப்படியே கீழே ஒரு பதினஞ்சு ரவுண்டு கூப்பிட்டாங்க. இன்னுமே ஹார்ட் பீட் வேற லெவல்ல இருக்கு. கை இங்க வேறு அதிருது. வேடா போதும்.
கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு.
போதும், பாய். இப்படி ஒரு ராட்டனத்தை நான் ஏறதே இல்லை, பெரிய ராட்டனம். இப்போ அடுத்து வந்து டிராகன் ஏற போறோம். இங்க வந்து குதிரை இருக்கு, இங்க சின்ன பிள்ளைங்களாம் விளையாடுறது இருக்கு. இங்க பாருங்க, ஃப்ளை ஹெலிகாப்டரு, ஹெலிகாப்டரு, காரு, அங்க ஒரு டிராகன் இருக்கு.
நல்லா என்ஜாய்
ஃபேமிலிலாம் வந்துச்சுன்னா வேற லெவலா இருக்கு. ஆனா குட்டிஸ்லாம் வந்தாங்கன்னா ஆஹ்
அது உன்ன மாதிரி எல்லாம் உட்காந்துட்டா அதான்
எனக்கெல்லாம் தலை சத்தியமா சொல்றேன், எனக்கெல்லாம் அல்லு விட்டுருச்சு. சாவு பயத்தை கீழே இறங்கும் போதெல்லாம் கண்ணை மூடிட்டு தான் இறங்குனேன். அதனால ஓகே. அதுதானே பெருசு, அதெல்லாம் ஒண்ணு தானே. அதோட அது பெருசா என்னன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப டேஞ்சரா இருக்கு. இங்க பாருங்க ராட்டனம், எவ்வளவு கூட்டம்னா கூட்டம் வந்துட்டே இருக்கு. இப்பதான் இங்க ஒரு ராட்டனம் இருக்கு, இங்க வந்து டிராகன் இருக்கு, அங்க ஒரு ராட்டனம்.
இனிமேல் தான் ஃபங்க்ஷனே.
இல்ல சின்னது இல்ல, இதெல்லாம் சின்னது. அங்க ஒரு ராட்டனம் பெருசா இருக்கு. இங்க நிறைய இருக்கு, இன்னும் வந்துட்டே இருக்காங்க கூட்டம். ம் அடுத்து என்ன பிளான்?
அடுத்து நெக்ஸ்ட் ஏதாவது தூரியில போகலாம்.
சின்ன தூரியா போய்க்கலாம். அழுத்திரு ஃப்ரெண்ட்ஸ், பாக்குறீங்கல்ல மரண கிணறு மேல சவுண்ட் எப்படி கேக்குதுன்னு பாருங்க. சவுண்ட் கேக்குதா? மரண கிணறுன்னு சொல்லுவாங்க. உள்ள பைக்ல, கார்ல, பைக்ல தான் ஆல்மோஸ்ட். ஆனா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து நூறு ரூபாய் ஒரு ஆளுக்கு. அதனாலதான் நம்ம போகாம வெளியே நிக்கிறோம். சும்மா ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் தான் இருக்கும். நூறு ரூபாய் ஆனா ஒர்த்தா இருக்கும். பைக் ஓட்டுறதே ரொம்ப த்ரில்லா இருக்குன்னு வச்சுக்கவே. மரண பயமா காட்டும். அங்க ஒரு பெரிய ராட்டனம் ஞாபகம் வருதா? இந்த ரோலர், இந்த ரோல் ஒண்ணு ஆகுதா? இங்க ஒண்ணு அப்படியே பார்க்கலாம். மழை வருது, மழை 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 வேற வருதா? முடிஞ்சு, எதுலயுமே போக முடியாது. சிந்து வா, சின்ன பிள்ளைங்க அதுல போலாம். சவுண்டு கேக்குதா?
நல்லபடி காய்ச்சி பார்க்க போகலாம். வாங்கத்தான் வாங்க, அடுத்த காய்ச்சி வாங்கலாம். மூன்று பேருக்கு ஆறு பேருக்கு நிறைய மருத்துவர் இந்த கோட்டையில்.
மழை வருது, மழை வருது. இங்க பாருங்க, இதெல்லாம் உண்மையா சொல்லினா சிந்து பேசி கேட்டு போயிருதுன்னா அவ்வளவுதான், சாவு பயத்தை காட்டிருக்கோம். பரவ அங்க பாரு. இப்பெல்லாம் நம்ம ஆஹா நான் வரதுல அங்க பாரு,
செம்மையா இருக்கும், போலாமா? சரி அது பாரு, அது அல்டிமேட்டா இருக்கும்.
அது பாக்கலாம். இதெல்லாம் நான் இப்பதான் பாக்குறேனே, இது மாதிரிலாம்
ஆஹ் இதெல்லாம் நான் பல டைம் விளையாண்டுருக்கேன்.
நான்லாம் நிறுத்து.
அதான் அல்டிமேட்டு.
தீயாவுது.
இல்ல
ஒரு ஸ்ட்ராங்கா கிக் அடிச்சா நல்லா இருக்கும்.
மழை மழை வந்துருச்சு. இங்க பாருங்க மக்களே, டிராகன். ஓ, மிகப்பெரிய டிராகன், அல்டிமேட்டா இருக்கா? ஓய் ஓய், ஆக பாருங்களே. அதெல்லாம் நான் வரல, கண்டிப்பா அது சறுக்குன்னு இறங்கு தானே. ஆ நானே ஏய் நான் எத்தனை ஆதிக் படத்துல பார்த்துருக்கேன். உங்க பாரு வா. இப்ப நம்ம பாக்குறோங்க பாத்தீங்களா, அங்க பாருங்க டிராகன். ஓ, இந்த தூரி எப்படி இருக்கு மரணமா. அங்கங்க ரெண்டு ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
அப்படியே உட்காரணும்.
யாருக்கும் பயமே இல்லை, கத்தவே இல்லை.
அது
ஸ்லோ ஆ ஸ்லோ பண்ணிட்டாங்களா? அங்க பாரு அந்த டிராகன். இங்க பாருங்க ஹைட்டு. ஆஹா, அப்படியே ஹைட் ஏறுது. ஓ, வேற லெவலா இருக்கும் போல. அங்க பாரு, அப்படியே சறுக்கு நீ மேலே ஏறல.
இல்லப்பா, இது ஸ்லோவா தான் ஏறும்.
ஆஹா, என்கிட்டே புரடா விடுறீங்க. வா திருவிழா வந்தா. இங்க பாருங்க, எல்லாம் மலையில ஓடுறாங்களே. மலை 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 மருத மலை.
வா போய் அந்த இதுல நின்னுக்கலாம்.
இரு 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 இரு, அங்க இருக்கு.
மேலாம் நிறைய
இங்க பாருங்க மக்களே, நம்ம குதிரைலாம் பார்த்தோம், இப்ப நாட்டு மாடு பாக்குறோம். இதெல்லாம் எங்க வளரும்னா காடு, காட்டுல புல்லு இதெல்லாம் சாப்பிட, இயற்கை மூலிகை எல்லாமே சாப் சாப்பிட்டு வாழ்ந்த மாடு. அப்படியே அவ்வளோ கன்னா இருக்கும். இங்க பாருங்க நாட்டு மாடு. இதெல்லாம் ஏர் ஓட்டுறதுக்கு வித்தியாச வித்தியாசமான மாடுலாம் இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். அங்க பாருங்க, அங்க கொம்பு இருக்குது, இங்க செகல் கலர், இங்க நிறைய மாடு இருக்கு. இந்த அந்தியூர் சந்தையில இதுவும் கிடைக்கும். நாட்டு மாடு கம்மியான விலையில இங்கே கிடைக்கும். இங்க பட்டியா வாங்கிட்டு போறவங்களாம் வாங்கிட்டு போறாங்க. ஒன்று ரெண்டு ஏர் ஓட்டுறதுக்கு. இங்க பாரு, கண்ணுக்குட்டி வேணாலும் கண்ணுக்குட்டி வாங்கிட்டு போறாங்க. எவ்வளவு நல்லா இருக்கு பாத்தீங்களா? எவ்வளோ இருக்கு. நம்ம குதிரை எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி நாட்டு மாடையும் இருக்கு. இதுதான் இங்க ஃபேமஸே. இந்த ஒரு வாரத்துக்கு இது ஃபேமஸ். இங்கே இவங்கெல்லாம் வெளியூர்ல இருந்து இங்க வந்துருவாங்க. ஒரு வாரம் இங்கே இருந்துட்டு எப்படி ஞாயிற்றுக்கிழமை இது மாதிரி நாட்கள்ல தான் முடிச்சுட்டு போவாங்க. இருக்கிற முடிஞ்ச வரைக்கும் சேல்ஸ்லாம் பண்ணிட்டு அப்புறமா தான் கிளம்புவாங்க. இங்க பாரு, இன்னைக்கு ஒருத்தர் வாங்கிட்டாங்க, வாங்கிட்டு எடுத்துட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டு போறாங்க கயிறை கட்டி. இங்க பாரு, அழகா இருக்கு. இதுல ஜோடி போட்டு ஒரு நான் ரெண்டு மூணு வருஷம் வளர்த்தாங்கன்னா பெரிய மாடாகும். அப்புறம் நல்லா சேல்ஸ் பண்ணலாம். ஃபுல்லாக அப்படிதான் இருக்கு. இங்க பாருங்க, இப்ப நான் பாக்குறேங்களே, இந்த சில்ட்ரனுக்கு எல்லாம் ஒரு ட்ரெயின், ட்ரெயின்ல போற மாதிரி செம்ம ஃபீலா இருக்கும்.
சீக்கிரம் சீக்கிரமாக வாருங்கள்.
இல்ல அந்த காலத்துல நம்ம போகணும்னு ஆசைப்பட்டது, இப்ப போகணும்னு நினைச்சா கூட இதுக்கெல்லாம் நூறு ரூபாய் வாங்குறாங்க.
இது ஆரம்பிக்க போகிறார்.
இதுவே நூறு ரூபாய் சின்ன பிள்ளைங்களுக்கு. அந்த பிள்ளைங்களை பயந்துல கண்ணை மூடிக்கிச்சு ட்ரெயின்ல பாத்தா போறேன்னு. அந்த தூரி தான் நம்மள மரண பயத்தை காட்டின தூரி.
மூன்று மாருதி கார் இப்ப ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் டிராகன், அங்க இருக்கிற டிராகன், இங்க சின்ன காரு, குதிரை, இங்க ஒரு தூரி இருக்கு பெருசா, இங்க பொம்மை.
அது சொல்ல முடியாது.
இது சின்ன ட்ரெயின் தானே.
சீக்கிரம் சீக்கிரமாக வாருங்கள்.
நான் போகும்போது மழை பெஞ்சதால சேறு சேராவே இருக்கு. கீழே பாரு, எல்லாமே சேறு சேரா. இதுலதான் நம்ம நடந்து போறோம்.
இங்கிருந்து சார், இங்கிருந்து டிக்கெட் வாங்கினாங்க, இங்கிருந்து வாங்க, இங்கிருந்து இது இப்ப ஆரம்பிக்க போகிறார்.
நம்மளுக்கு நம்மளுக்கு வந்த சோதனையை பாத்தீங்களா?
அங்க தொடங்காதீங்க, நம்மளுக்கு கஷ்டம்.
நாம ஒரு ரெண்டு மூணு நாள் இங்கேயே சுத்தி பார்க்கலாம்னு வந்தோம்.
இப்ப ஆரம்பிக்கிறாங்க,
ஆனா ஃபர்ஸ்ட் நாள்லயே ரொம்ப போர் அடிச்சிருச்சு. மழையும் பெஞ்சிருந்தால நம்ம நடக்க முடிய கூட இடம் இல்ல.
டைம் ஆகாது. அற்புதமான காட்சி, ஆட்சியமான நிகழ்ச்சி. பார்க்க வேண்டிய நண்பர்கள் சீக்கிரம் சீக்கிரமாக வாருங்கள்.
போதும், விடு விடு. ஓய்,
தொடர்ந்து போட்டி செய்து காட்டும் வீரர்கள்.
இது என்னது? என்னன்னு தெரியல, தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. அங்க பாருங்க, தலைகீழ தொங்குறாங்க பாத்தீங்களா? கண்டிப்பா சாவு. நான் என்ன ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட போக மாட்டேன். ஃபுல் சேஃப்டியா தான் இருக்கு. அது பேலன்சிங் பண்ணது. இது ஒண்ணு மேல இறங்கும்போது ஒண்ணு கீழே இறங்குது.
இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகிற நண்பர்களை
ஃபுல்லா பேலன்சிங் தான், செம்மையா இருக்கு.
பார்க்க வேண்டிய நண்பர்கள் சீக்கிரம் சீக்கிரமாக வாருங்கள்.
இதுதான் அந்த இது மரண கிணறு, சாவு கிணறுன்னு சொல்லுவாங்கல்ல. இங்க தீ மேல ஏத்துறாங்க, ஏதோ பண்றாங்க. ஈரோடு மனசுடா பாத்தியா, நம்ம தருமபுரியை பத்தி கூட பாட்டு பாடுது. கட் பண்ணிரு, கட் பண்ணிரு. வேற லெவலா இருக்கு.
நாலு மோட்டார் சைக்கிள்,
இந்த ஹெலிகாப்டர் இருக்குல்ல, அது பக்கத்துல ஏஎம்னு ஒரு போர்டு இருக்குல்ல, செம்மையா இருக்குதுங்க பாரு.
அதுக்குள்ளே பார்க்கலாம் புல்லட் மோட்டார் சைக்கிள்.
ஆ,
ரெண்டு மூணு பேரு அங்க ஒரு மூணு ஆறு ஏழு எட்டு பேரு அந்த கப்புள்ஸ் தான் போயிட்டு இருக்காங்க. செம்மையா இருக்கும். நாங்களும் போகணும் ஆசைதான், ஆனா ரொம்ப பயமா இருக்கு, நான் போகல. வேற என்ன சிம்பிளா இருக்கிறத போகலாம்.
அற்புதமான காட்சி, இது ஆட்சியான காட்சி. மேலே மேலே தூங்க, ஆ தூங்குது தூங்குற மேலே, ஆ அப்படி இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகிறார்.
மக்களை இப்ப திகில் வீடுக்குள்ள போயிட்டு பார்க்க போறோம். ஆ
உள்ள போய் வீடியோ எடுக்க கூடாதான்.
ஏவா?
தெரியல. இந்த மண்ணு தெருவுல தான்.